நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய. இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாளிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்லுகிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சென்ற மாதம் பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆலயத்திற்கு திருப்பலிக்காக நான் சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கு ஒரு குடும்பத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. குறிப்பாக எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு குடும்பத்தை அழைத்து கொண்டு வந்து அந்த குடும்பத்தை பற்றி இவ்வாறு சொன்னார். ஃபாதர், சில மாதங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சி அந்த கள்ள சாராய நிகழ்வு உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய பேர் அதில் உயிரிழந்து போனார்கள். இதோ இந்த அம்மாவினுடைய கணவர் கூட இறந்து போனார். அவருடைய ரெண்டு பிள்ளைங்களை பாருங்களேன், சின்ன பிள்ளைங்க. பாவம் ஃபாதர், இந்த குடும்பம் என்ன செய்வது என்று தெரியாமல் எதிர்காலத்தை தொலைத்து விட்டு மிகுந்த கவலையோடு வேதனையோடு இருக்கிறாங்க. கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால இங்க ஓடி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் பிரேயர் பண்ணுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி அந்த நபர் அந்த குடும்பத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அந்த சகோதரி இடத்தில் என்னம்மா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா கேட்டபோதே மலமளவென அவர் அழுது விட்டார். மிகுந்த வேதனையோடு கண்ணீரோடு, என் கணவரை இழந்து விட்டு என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன் அப்படின்னு தெரியல ஃபாதர் அப்படின்னு சொல்லி அவங்க வேதனைப்பட்டாங்க. பிரியமானவர்களே, அந்த கண்ணீர், அந்த வேதனை, அந்த துயரம் நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. உணர்வு பூர்வமாக நானும் அவர்களை சந்தித்த போது மிகுந்த வேதனைப்பட்டேன், துயரப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த குடும்பத்திற்கு, இது போன்ற பல குடும்பங்களுக்கு மிகுந்த சோகத்தை, வருத்தத்தை, வேதனையை, துன்பத்தை தந்த ஆண்டாக இருந்திருக்கலாம். தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, ஊக்கம் அடையுங்க, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. துணிவோடு இந்த உலகத்தின் பகைவனை நாம் எதிர்கொள்வோம். இந்த உலகத்தின் தீமையை நாம் எதிர்கொள்வோம். நமக்கு எதிராக வருகின்ற எல்லா விதமான சங்கடங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமையை இந்த நற்கருணையிலிருந்து, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து தூய ஆவியினுடைய வல்லமையினால் பெற்றுக்கொள்வோம். அதன் வழியாய் நிச்சயம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடந்து போகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நம்பிக்கையோடு நமக்கு பிறக்கும். அந்த நம்பிக்கையில் நாம் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து இறைவனுடைய திருப்பாதம் நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாய் ஒரு பாடலின் வழியாக ஆராதனை செய்வோம். ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம்.
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அன்பனே இறைவனே என்னிலே வாருமே.
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
எங்கு பகைமை உள்ளதோ, எங்கு மனக்காயங்கள், மனப்புண்கள், மன வலிகள் இருக்கிறதோ, அந்த காயங்களிலிருந்து, மன வலிகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து நாம் விடுதலை பெறும்படியாக, நம்முடைய வேதனைகள் தணிந்து நாம் ஆறுதல் பெறும்படியாக, நம்முடைய உள்ளம் மன்னிப்பினால் நிறைந்திருக்கும்படியாக, இதோ கலக்கமடைந்திருக்கிற நம்முடைய வாழ்வு ஏற்றம் காண, நம்பிக்கையினால் நாம் திடம் கொள்ள நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து செபிப்போம். பிரியமானவர்களே, பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்,
பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்,
வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும்,
வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும்,
கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும்,
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
ஒரு சகோதரர் தன்னுடைய தங்கைக்காக செபிக்க சொல்லி கேட்டிருக்கிறார். அந்த தங்கை கணவனோடு மனஸ்தாபம் கொண்டு அவர் வீட்டுக்கு வந்து விட்டதாகவும், அவர் மீண்டுமாய் சமரசம் செய்து நல்ல உடன்படிக்கையோடு கணவனாக மனைவியாக அவர்கள் இணைந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவருக்காக செபிப்போம். ஒரு அன்பு சகோதரி ஒருவர் தன்னுடைய உடலில் புற்றுநோயினால் அவர் பாதிக்கப்பட்டு, குறிப்பாக அந்த மார்பக கட்டி அவரை மிகுந்த வருத்தத்தில் துன்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அந்த அருட்சகோதரி அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெற, அவருடைய நோய்கள் குணமாக நம்முடைய செபத்தை வேண்டி கேட்கிறார். செபிப்போம். ஒரு சகோதரன் என்னிடத்தில் வந்து, ஃபாதர், மிகுதியான கடன் சுமையினால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். கடன் சுமையினால் எனக்கு என்ன செய்வதென்றே தெரியல. நான் தற்கொலை முயற்சி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். என்னுடைய இறுதி நம்பிக்கை இந்த கடவுள் தான். கடவுள் மேல பாரத்தை போட்டு எனக்காக நீங்க செபிங்க ஃபாதர், இந்த சுமைகளிலிருந்து நான் வெளிவரணும், விடுதலை பெறணும், நானும் என் குடும்பமும் சந்தோஷமா வாழணும், மன்றாடுங்க ஃபாதர். இப்படியாக பிரியமானவர்களே, எவ்வளவோ பேர் வேண்டுதல்களையும் மன்றாட்டுக்களை விண்ணப்பங்களை வைத்துக் கொண்டு ஆண்டவரிடத்தில் செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமண வரனுக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, கடன் சுமைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, நோய் நொடிகளிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று குணமடைந்து சுகம் பெற்று ஆண்டவரின் சாட்சிகளாக வாழ்வதற்காக எத்தனையோ பேர் விண்ணப்பங்களோடு இருக்கிறார்கள். அவர்களுக்காக செபிப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமை. ஆண்டவருடைய சந்நிதியில் இருக்கிறவர்கள் நாம், ஆண்டவரோடு இணைந்து புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறவர்கள் நாம், அவரிடத்தில் உருக்கத்தோடு செபித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நாம். நம்முடைய விண்ணப்பத்திற்கு மன்றாட்டுக்கு இந்த இறைவன் செவி கொடுக்கிறார் என்கிற உணர்வுடன் ஆண்டவரை நோக்கி பாடி செபிப்போம். தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும்,
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே, அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டினுடைய கடைசி நாட்களில் இருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் நம் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை நம் மனக்கண் முன்பாக கொண்டு வருவோம். முதலில் நம்முடைய குடும்பத்தில் நடந்த நல்ல விஷயங்களை நம்முடைய மனக்கண் முன்பாக கொண்டு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். குடும்பத்தில் திருமணம் நடந்திருக்கலாம், பிள்ளைகளுக்கு குழந்தை பிறந்திருக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கலாம், தேர்விலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றிருக்கலாம், நல்லதொரு வியாபாரத்தை தொடங்கி இருக்கலாம். நாம் நினைத்த காரியங்கள் பல நல்லபடியாக நடந்தேறி இருக்கலாம், நல்லபடியாக ஓர் இடம் வாங்கி இருக்கலாம், ஒருவேளை நல்ல ஒரு வீட்டை கட்டி முடித்திருக்கலாம். குடும்பத்திலே இருந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல மன அமைதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு தீர்ந்து நிம்மதியோடு இப்பொழுது இருக்கலாம். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் இந்த ஆண்டு முழுவதும் நடந்திருக்கலாம். இந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். ஏனென்றால் கடவுளுடைய துணையின்றி இது எதுவும் வெற்றிகரமாக நிகழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, தெரிந்தோ தெரியாமலோ நாம் கடவுள் முன்னிலையில் ஒப்பு கொடுத்த நம்முடைய விண்ணப்பம், மன்றாட்டு, ஜெபம் இந்த ஆண்டு நமக்கு பெரிய ஆசீர்வாதமாய் கிடைத்திருக்கிறது. கடவுளுக்கு முழு மனதோடு நன்றி சொல்வோம். கடவுளை புகழ்ந்தேத்துவோம். நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் மீது நம்முடைய முழுமையான விசுவாசத்தை வெளிப்படுத்துவோம். ஏனென்றால் அவரின்றி ஒரு அணுவும் இந்த உலகத்தில் அசைவதில்லை. கடவுள்தான் நமக்கு எல்லாம். படைகளின் ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற எல்லா நன்மைகளும் நமக்கு வருகிறது. ஏனென்றால் அவர் திட்டமிடுவதில் வியப்புக்குரியவர், செயல்படுத்துவதில் மிகச் சிறந்தவர். அப்படிப்பட்ட இறைவன் மீதுதான் நாம் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழ்கிறோம். கடவுளுடைய வல்லமை எப்படி நம் ஒவ்வொருவருடைய மத்தியிலும் செயலாற்றுகிறது என்றால் நம்முடைய வாழ்க்கை மட்டுமே அதற்கு சாட்சி. நிச்சயம் நம் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கும், நோய் நொடி வியாதிகள் வந்திருக்கும், குடும்பத்தில் கஷ்டங்கள் இருந்திருக்கும், பிரச்சனைகள் உண்டாகியிருக்கும், சரியான புரிதல்கள் இல்லாமல் இருந்திருக்கும், தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். இவை அத்தனைக்கு மத்தியிலும் கூட இதுவும் கடந்து போகும் என்கிறபடி இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிறைவு பெறப்போகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, விழிப்போடு இருங்கள், ஊக்கமடையுங்கள், உற்சாகம் பெறுங்கள், திடம் கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு துணிவோடு புதிய ஆண்டில் அடியெடுத்து வைப்பதற்காக தயாராக இருங்கள். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். எப்படி நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்பட்டதோ, வெற்றிகள் வந்ததோ, மனதிற்கு மகிழ்ச்சி இருந்ததோ, மன நிறைவு ஏற்பட்டதோ, அதுபோலவே நம்முடைய குடும்பத்தில் சோகங்களும் நிகழ்ந்திருக்கலாம், துன்ப துயரங்களும் நடந்திருக்கலாம், வேதனை கலக்கங்களும் இருந்திருக்கலாம். நிச்சயமாக நிச்சயமாக இது நடந்திருக்கும். யாரையாவது நம்முடைய மனதிற்கு நெருக்கமானவர்களை நாம் இழந்திருக்கலாம். நம்முடைய தாய், தந்தை, குடும்பத்தில் இருக்கிற உற்றார் உறவுகள், யாரையோ நாம் இழந்திருக்கலாம். யாரையாவது நாம் பிரிந்திருக்கலாம், அல்லது வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்காமல் போயிருக்கலாம், தோல்வியை தழுவிருக்கலாம், குடும்பத்தில் கஷ்டங்களும் பாரங்களும் வந்திருக்கலாம், வேலையிலே நமக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கலாம். இப்படி எவ்வளவோ போராட்டங்கள்.
நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பிரியமானவர்களே, இவற்றை நாம் சந்திக்கத்தான் வேண்டும். துணிவோடு இவற்றை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். இப்படிப்பட்டவற்றை நாம் கடந்து வர வேண்டிய அவசியத்தில் தான் நாம் இப்பொழுது இந்த ஆண்டின் இறுதி பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கான வழி, ஆசிர்வாதம், பாதுகாப்பு, உறுதுணை, வழி நடத்துதல் எல்லாம் நம் ஆண்டவரிடமிருந்து நமக்கு வருகிறது. எனவே நற்கருணை நாதரிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம், சரணாகதி ஆக்குவோம், நம் குடும்பத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இறைவா, உம்முடைய அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த ஆண்டினுடைய இறுதி நாட்களில் உம் திருமுன்னிலையில் நிற்கிறோம். எங்களை ஆசிர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும், எங்கள் தொழில் வியாபார முயற்சிகளை ஆசிர்வதியும், நாங்கள் சந்திக்கிற மனிதர்களை ஆசிர்வதியும். இந்த ஆண்டு முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை காத்து வழி நடத்தினீரே, உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஏற்ற தாழ்வுகள், துன்ப துயரங்கள், கஷ்ட நஷ்டங்கள், வியாதி வருத்தங்கள் இருந்தாலும் எங்களை அற்புதமாய் வழி நடத்தி வந்திருக்கிறீர். நன்றி ராஜா. முழுமனதோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து பிறக்கப் போகிற புதிய ஆண்டிலும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் உம்முடைய உடனிருப்பு, பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிநடத்துதல் எங்களுக்கு என்றென்றும் இருப்பதாக. ஆமென். திருப்பாடல் நூற்று இருபத்து நான்கு. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரேல் மக்கள் இப்படி சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராய் மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடி இருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடி இருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு நம்மை அவர் இரையாக்கவில்லை. வேடரின் கண்ணியினின்று தப்பிய பறவை போல் ஆனோம். கண்ணி அருந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே.
அனைவருமாய் இணைந்து கடவுளை போற்றி புகழ்ந்து நன்றி துதி பாடி இயேசுவின் தூய இருதயத்திற்கு முழுவதுமாக நம்மை அர்ப்பணம் செய்து இயேசுவின் தூய இருதயம் வாழ்த்தப் பெறுவதாக. இயேசுவின் தூய இருதயம் வாழ்த்தப்படுவதாக. இயேசுவின் தூய இருதயம் புகழப்படுவதாக. இயேசுவின் தூய இருதயம் மகிமைப்படுவதாக. எல்லோருமாய் இணைந்து ஆண்டவரை போற்றி துதித்து ஆராதனை செய்ய மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவரின் மாட்சியில் மகிமையில் பங்கு பெறச் செபிப்போம்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டவர். ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.